அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Johnson, திருநெல்வேலி மாவட்டம் அழகப்பபுரம் ஊராட்சி மக்கள் விழிப்புணர்வு மையத்தின் கிராம சபை ஒருங்கிணைப்பாளர் பேசுகிறேன். கடந்த ஜனவரி 26 நிறைய கிராமங்களில் நல்ல முறையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றிருக்கு. ஒரு சில கிராமங்களில் மக்கள் தொகை குறைன்னு சொல்லி நிறுத்தி வச்சு அதை ரத்து செய்கிறக்கும் மீண்டும் அது வேறு ஒரு தேதியில் வைக்கணும்னு சொல்லி மனு கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிற விஷயம் என்னென்னா, நல்லா கிராம சபை கூட்டம் நடந்த ஊரில் அந்த தீர்மானங்களை நம்ம எப்படி வாங்கலாம், அதை எப்படி செயல் வடிவத்துக்கு கொண்டு வரலாம். திரும்ப ஒருக்கா சொல்கிறேன், கிராம சபை தீர்மானத்தை நம்ம எந்த முறையிலலாம் வாங்கலாம், அது என்னென்ன முறையில் செயல் வடிவத்துக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு தெரியும், நான் எங்கள் ஊரில் ட்ரை பண்ண ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி தரேன் தீர்மான நகலை வாங்குறதுக்கு. ஃபஸ்ட் வருஷம் வந்து எனக்கு GO 190 பற்றி தெரியாது. ஸோ RTI போட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே கிராம சபை தீர்மான நகலை எனக்கு வழங்குங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் லெட்டர் அனுப்பியிருந்தேன், அவங்களும் அதை கண்டுக்கிடலை. அடுத்து 30 டேஸ் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அப்பீல் லெட்டர் போட்டேன். 19(1) கீழே வந்து எனக்கு எல்லா டாக்குமெண்ட்டும் இலவசமாக தாங்கன்னு சொல்லி கிராம சபை தீர்மான நகல், அது கொடுத்ததுக்கான ரசீது, அது எந்தெந்த தேதி கொடுத்தீங்க, அந்த விளக்கங்கள், தனி வருகை பதிவேடு எல்லாத்தையுமே திரும்ப அப்பீல் பண்ணி கேட்டேன். அவங்க எல்லாத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து எல்லா பக்கத்துலேயும் பொது தகவல் அலுவலர் வந்து சீல் அடித்து இலவசமாக கொடுத்தாங்க. அந்த டாக்குமெண்ட்டுக்கு அவங்க சீல் அடித்து தந்தால் தான் வேல்யூ அதிகம், இல்லைன்னா நம்ம ஜெராக்ஸ் எடுத்தோங்கிறதான் ஜெராக்ஸ் ஈக்குவல். சீல் அடிக்கும் போது அத்தாரிட்டி அவங்க கொடுத்துருந்தாங்க, இது ஒரிஜினல்ட்டாங்க. ஸோ நீங்களும் அந்த வழியை ட்ரை பண்ணலாம். ரொம்ப கரடாக பிடிச்சாங்கன்னா. இல்லை இன்னொரு இதில் மூவ் பண்ணேன். இந்த வருஷம் வந்து போன அக்டோபர் 2க்கு ஜஸ்ட்டு ஊராட்சி செயலர்கிட்ட போய் ஆனால் GO 190 படி எனக்கு இந்த கிராம சபை தீர்மான நகல் தாங்கன்னு சொல்லி ஒரு சின்ன லெட்டரில் ஒரு மனு எனக்கு நாளைக்கு நான் வாங்கினங்கிறதுக்கு எவிடன்ஸ் உங்களுக்கு இருக்கணும், நீங்கள் தந்தேங்கிறதுக்கு எனக்கு எவிடன்ஸ் அந்த மனு க்ளோஸ் பண்ணாதான் இருக்கணும், சும்மா நீங்கள் தராங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். சரிப்பா உடனே சொல்லி அந்த லெட்டரில் GO 190 எல்லாத்துக்கும் தெரியும். GO 190 படி ஊராட்சி அலுவலகத்தில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் நம்ம பார்வையிட்டு நமக்கு தேவையான ஆவணங்களை ஊராட்சி செயலாளர்கிட்ட சாஞ்சி பண்ணிட்டு வாங்கலாங்கிறது அந்த இதுபடி கேட்டேன். அதுக்கும் அவங்க தந்துட்டாங்க. இப்போ ரெண்டு விஷயம் சொல்லி தந்திருக்கேன். தீர்மான நகலை ஒன்று, ரொம்ப அவங்ககிட்ட எதிர்த்து வந்தாங்கன்னா RTI போட்டு வாங்குங்க, லேட்டானால் கரெக்டாக அப்பீல் பண்ணி இலவசமாக தாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து GO 190 அரசாணை 190 படி நம்ம எங்களுக்கு அந்த நகல் வேணும்னு சொல்லி கேட்டால் அவங்க கண்டிப்பாக தரணும். அடுத்தது மூணாவது ஒரு விஷயம் இருக்குது, அன்பாக பேசலாம். என்னோடய ஊராட்சியில் கூட நான் ஒரு நண்பா ஐக்கியமாக ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க. இந்த தடவை எந்த லெட்டருமே கொடுக்கல. நான் வெளியிட்ட லெட்டர் எல்லாமே உங்களுக்கு மாதிரிக்காக தான். ஆனால் எனக்கு அந்த தீர்மான நகல் வேணும்னு கேட்டேன், சரிப்பா எடுத்தாருன்னு சொல்லி அவங்க எடுத்து வந்திருக்காங்க.
ஸோ 3 வழி. ஒன்று, அவங்க உங்களோட ரொம்ப அன்பாக இருந்தால் இலவசம் லெட்டரே கொடுக்காம கேட்டாலும் அவங்க தர போகிறாங்க. ரெண்டாவது, சரி ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு ஒரு லெட்டர் கொடுங்கன்னு சொன்னால் GO 190. இல்லை உங்கள்கிட்ட எதிர்த்து பிரச்சனை பண்ணுறாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா RTI. இந்த மூணுக்கான வழிமுறைகள், அந்த ரெண்டு RTIக்கும் GO 190க்கான லெட்டர் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். யூடியூப்லனா யூடியூப் டிஸ்கிரிப்ஷன்லேயும், ஃபேஸ்புக்லாம் மேலே உள்ள டிஸ்கிரிப்ஷன். உங்களுக்கு இந்த தகவல் வேணுன்னா என்னுடைய நம்பர் 9500194395, 9500194395க்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. எப்போனாலும் நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன். PDF ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்தது, இந்த தீர்மானங்களை எப்படி நம்ம செயல் வடித்து கொண்டு வரலாம். இப்போ எங்கள் ஊரில் தீர்மானம் நிறைய எழுதணும். இப்போ நேற்று தான் பார்த்தேன், அங்கே ரோடு போட்டுட்ருக்காங்க. ரோடை உடச்சி கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. புதுசாக ரோடு போட போகிறாங்களாம். அப்படி உங்கள் ஊரில் நீங்கள் உங்கள் கிராமத்தை மாதிரி கிராமமாக கொண்டு வர்றதுக்கு தீர்மானங்களை எப்படி செயல் வடிவத்துக்கு கொண்டு வரலாம்? நான் எங்கள் ஊருக்கு ட்ரை பண்ண ஒரு ரெண்டு விஷயத்த சொல்கிறேன். தீர்மான நகலை வாங்குவேன். அதில் தீர்மான எண் போட்டிருப்பாங்கல்ல, அந்த எண்ணை குறிப்பிட்டு ஒவ்வொரு 40 தீர்மானத்தையும் தான் 40 மனுவாக ரெடி பண்ணி ஆன்லைனில் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்புவேன். எப்படி? மதிப்பிற்குரிய ஐயா, இந்த தேதியில் இந்த அரசாணைப்படி எங்கள் ஊரில் கிராம சபை கூட்டம் நடந்துச்சு. மக்கள் ஏகமனதாக பொருள் 9ல் தீர்மான எண் வந்து இத்தனையில் இந்த தேவை நாங்கள் எங்களுக்கு தேவைன்னு சொல்லி தீர்மானமாக ஏற்றியபடி விரைவாக எங்களுக்கு செய்தாங்கன்னு சொல்லி முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்புவேன். அது ஒரு ட்ராக். ஆன்லைனில் அனுப்புனா நமக்கு செலவும் கம்மி. ஓரளவு ஃபஸ்ட்டு என்ன ஸ்டெப் மூவ் பண்ணுறாங்க, அது கொட்டேஷன் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, லிஸ்ட் நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் அந்த நகலை வச்சுட்டு தீர்மான நகலையும் நம்ம இணைச்சி அந்த சம்மந்தப்பட்ட துறைக்கு ஒரு காப்பி அனுப்பலாம். இப்படி எங்கள் ஊரில் நாங்கள் தீர்மானம் ஏற்றிருக்கோம், இதை எங்களுக்கு விரைவாக செய்து தாங்கன்னு சொல்லி நம்ம தீர்மானம் சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்பலாம். அதனுடைய ஒரு காப்பியை வந்து நம்ம மாவட்ட ஆட்சியருக்கு நகல் அனுப்பலாம். மூணாவது இன்னொரு நகல் யாருக்கு அனுப்பலாம்னா சென்னை டைரக்டர் ஊராட்சித்துறை நம்ம கா. பாஸ்கரன் இந்திய ஆட்சி பணியாளர் அவங்களுக்கு நம்ம அனுப்பலாம். அவங்களுக்கு அனுப்பும்போது அவங்க சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி இதுக்கான நிதிகளை நீங்கள் ஒதுக்கி திட்டங்களை விரைவாக முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி நமக்கு வழி செய்வாங்க. ஸோ ரெண்டு மெத்தட் சொல்லி தந்திருக்கேன். தீர்மானங்களை செயல்படுத்துறதுக்கு நம்ம லெட்டர் வாங்கி மொத்தமாக எங்கள் ஊரில் 40 தீர்மானம் ஏற்றணும், நான் மாவட்ட கலெக்டருக்கு அனுப்புகிறேன், சென்னை முதல்வருக்கு அனுப்புகிறேன் செஞ்சாங்கன்னா அது நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறு கம்மி. அவங்க நம்ம 40 தீர்மானம் ஏற்றணும்னு சொல்லி 40 ஜெராக்ஸ் எடுத்து 40 துறைகளுக்கும் 40 சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள துறைகளுக்கு அவங்க அனுப்ப போகிறதில்ல. ஸோ நமக்கு அந்த ஃபில்டர் பண்ணுங்கள், எது எதெல்லாம் எந்த துறை சார்ந்தது. 40 தீர்மானம்னா ஒன்றாவது தீர்மானம் எந்த துறை, இது எந்த துறை, எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த துறை வாரியாக நீங்கள் பிரித்து ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி லெட்டராக அனுப்புங்க. ஆன்லைனில் தனித்தனி ஒவ்வொரு தீர்மானத்துக்கும் தனித்தனியாக அனுப்புங்க. நீங்கள் லெட்டராக அனுப்பும்போது தீர்மான நகல், அந்த ஆன்லைனில் கிடைச்ச பதில், அது லேட்டாகலாம் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே கூட இதை ஜெராக்ஸ் போட்டு அந்தந்த துறைகளுக்கு அனுப்பிடலாம். அப்படி அனுப்பும்போது உங்களுக்கு எளிதாக ட்ராக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பதிலும் அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கண்டிப்பாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ட்ராக் பண்ணுறக்கோ RTI போட்டு கேட்குறக்கோ எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். சும்மா நார்மல் தபால் அனுப்புங்க, இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புங்க. அப்படி நீங்கள் தபால் வெயிட் நிறைய அனுப்பும்போது அது உங்களுக்கு எளிதாக கிடைக்கிறதுக்கு வழிவகையாக இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் எதுவும் மாற்று கருத்து என்னோட தெரிவிக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை 10 பேர் போகணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். என்னோடய பேர் ஜான்சன், ஃபேஸ்புக்கில் ஜான்சன் ஜி, யூடியூப்பில் Cmcell Johnson. என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் வந்து Cmcell தொடர்புக்கு, ட்விட்டரில் Cmcell @CMCellJ Cmcell Johnson இருக்கிறேன். என்னோடய பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வேணும்னா யூடியூப்பில் Cmcell Johnson பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.